ஒரு வருத்தமான செய்தியோடு தொடங்க வேண்டியதாக இருக்குது. கலை உலகில் ஒரு மிகப்பெரிய தூணாக விளங்கியவர் அமரர் ஏவிஎம் சரவணன் அவர்கள். அவரை நான் பலமுறை சந்திச்சிருக்கேன், பலமுறை பேசியிருக்கேன். என்னுடைய பத்திரிகை உலக என்னுடைய அனுபவங்களை அதிகமாக்கிய இதில் அவருக்கும் முக்கிய பங்கு உண்டு. எனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணுவார். ஒரு தடவை அவருடைய தாராள மனப்பான்மைக்கு ஒன்று சொல்கிறேன். எனது மகளுடைய கல்யாணத்திற்கு அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர், டாக்டர் கலைஞர் அவர்கள் அழைச்சிருந்தேன். அவர் மகிழ்ச்சியோட வரேன்னு சொல்லிட்டார். அவர் பேரை பத்திரிகையில் போட்டு டாக்டர் முதல்வர் கலைஞர் தலைமையில் எனது திருமகளின் தமிழ் திருமணம்னு சொல்லி இன்விடேஷன் அனுப்பிச்சு அதை அவருக்கு கொண்டு போய் கொடுத்தேன். பார்த்தாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கே வச்சுருக்கீங்க கல்யாணம் அப்படின்னாரு. அந்த அட்ரஸ் அவரை பார்த்தாரு. இது நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கல்யாண மண்டபம் தானே, அது போதுமா? ஆட்கள் நிறையா வருவாங்களே, கூட்டம் தாங்குமா மண்டபம்? வேணும்னா மணி எங்களுடைய கல்யாண மண்டபத்தை அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கான்னு பாருங்கள், நான் தர்றேன் அப்படின்னு சொன்னார். அவ்வளோ உயர்ந்த ஒரு மனப்பான்மை உள்ளவர். 1940ஆம் வருஷம் டிசம்பர் 4ஆம் தேதி பிறந்தார். அதே நாளில் அவர் மறைஞ்சிருக்கார். அவர் மிகவும் மதிப்புறு மனிதர்களில் அவர் அடையாளம் கண்டு வச்சிருக்கவர் பலர் இருந்தாலும் குறிப்பிடத்தக்கவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், உலகநாயகன் கமல்ஹாசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், க. ராசாராம், இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லிகிட்டே போகலாம். அவர் இயல்பாக, மிகவும் இயல்பாக பழகக்கூடியவர். எப்போவுமே கை கட்டிக்கிட்டு தான் இருப்பார். அந்த கையை கட்டாமல் நான் பார்த்ததில்லை. எந்த விழாவாக இருந்தாலும் கையை கட்டிட்டு அவ்வளோ பணிவோடு இருப்பார். அவர் எம்ஜிஆர் அவரை என்ன பேர் சொல்லி கூப்பிடுவார்னா சரவணன் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவார். சரவணன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது யார் யாருன்னு சொன்னால், ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய அண்ணன்கள், சகோதரர்கள், வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் சரவணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை சரவணன் சொல்லி இவரும் கூப்பிட்ட உடனே சரவணனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஒரு கூச்சமாக இருந்திருக்கு. நீங்கள் என்னைய சரவணன்னே கூப்பிடலாம், சரவணன்னு கூப்பிடுறது எதுக்கு, சரவணன்னே கூப்பிடுங்களே அப்படின்னாரு. உடனே எம்ஜிஆர், உங்களை சரவணன்னு கூப்பிடுறது யார் யார் அப்படின்னாரு. என்னுடைய சகோதரர்கள் கூப்பிடுவாங்க அப்படின்னு இருக்கார் சரவணன். உங்களில் நானும் ஒரு சகோதரன் தானே, உங்களுக்கு நானும் ஒரு சகோதரன் தானே, அப்போ நான் உங்களை அப்படி கூப்பிடலாம்ல அப்படின்னு. கூப்பிடலாம் கூப்பிடலாம். அதுக்கு மேலே அவனால் ஒன்றும் சொல்ல முடியலை.
எம்ஜிஆர் வச்சு அவங்க படம் எடுத்திருக்காங்க. அன்பேவா ஷூட்டிங் இருக்குது. அந்த அன்பேவா ஷூட்டிங்கை பற்றி பலர் பல விதமாக பேசியிருப்பாங்க. இவர் வந்து தொண்டை கமரலாக இருந்தபோது, அதாவது சிம்லாவில் ஷூட்டிங் நடக்கும்போது தொண்டை ரொம்ப கட்டி போச்சு சரவணனுக்கு, பேச முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு உயரமான ஒரு இடத்துல இருந்த ஹோட்டலுக்கு போய் எம்ஜிஆர் இறங்கி போய் பால் வாங்கிட்டு வந்து கொடுத்தவர் எம்ஜிஆர். அதை அவர் நினைவு கூர்ந்தார். இதை பலர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போவது சிலர் சொல்லாததை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எம்ஜிஆர் ஏவிஎம்ல வந்து எங்கே படப்பிடிப்பு எந்த செட்டில் இருந்தாலும் அந்த செட்டுக்கு இவர் போயிடுவார், ஏவிஎம் சரவணன். அப்போது ஏவிஎம் சரவணன் வந்து அவரை கமிட் பண்ணியிருந்தார், ஒரு படத்துக்காக கமிட் பண்ணியிருந்தார் எம்ஜிஆரை. இவர் அடிக்கடி அந்த செட்டுக்கு போய் பேசுகிறத பார்த்த உடனே எம்ஜிஆர் ஒரு நாள் சரவணனை கூப்பிட்டு, சரவணன், இனிமேல் நீங்கள் என்னை இங்கே வந்து பார்க்காதீங்க, என்னை பார்க்கறதுனா வேற எங்கேயாவது பாருங்க, இங்கே வந்து பார்க்காதீங்க அப்படின்னு ஒன்று சரவணனுக்கு அதிர்ச்சி. எம்ஜிஆரா அப்படி சொல்கிறாரு, என்னை வந்து தன்னை வந்து பார்க்க வேணாம்னு சொல்கிறாரு, என்ன அப்படின்னு பதபதச்சு போயிட்டாரு. பதபதைக்காதீங்க, காரணம் இதுதான், நான் உங்கள் படத்தில் நடிக்கிறேன், ஒத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே உள்ளவங்களோ மற்றவர்களோ இங்கே அடிக்கடி இங்கே வந்து தினமும் என்னை வந்து பார்க்கும்போது என்ன நினச்சிக்கிருவாங்கன்னா, ஏவிஎம் படத்துக்கே எம்ஜிஆர் சரியான கால் ஷீட் தரல போல இருக்கு, அதனால் அவர் அடிக்கடி வந்து கால் ஷீட்டுக்காக தொல்லைப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மற்றவங்க நினச்சிடலாம்ல, அந்த நினைப்புக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டாராம். எவ்வளோ பெரிய சிந்தனை பாருங்க. ஏன்னா இந்த உலகம் அப்படித்தான் நினைக்கும். யாராவது ஒரு ரெண்டு பேர் சந்திச்சு பேசினா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கசம்சா இருக்குது, இல்லாட்டி வேறு விதமாக இருக்குன்னு சொல்லி கதை கட்டி விடுற காலம் இது. அதை அவர் சொன்ன உடனே சரவணன் புரிஞ்சுக்கிட்டார். சரி அப்படியே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் சரவணன் சொன்னது. எம்ஜிஆர் வந்து சிம்லாவில் இருக்கும்போது அவரே உடற்பயிற்சி டெய்லி செய்வாராம், அவ்வளோ குளிர்லையும். ஒரு நாள் சரவணனை போய் அவரை போய் பார்க்கும்போது எம்ஜிஆருடைய உடம்பு எல்லாம் வேர்த்து போயிருந்துச்சாம். இந்த குளிர்லையும் வேர்த்திருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட சரவணன், என்ன சார் இப்படி வேர்த்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இப்போதான் உடற்பயிற்சி செஞ்சு முடித்தேன் அப்படின்னு சொன்னார். அந்த பண்பு, அந்த பாங்கு, அந்த பழக்கம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சது அப்படின்னு சரவணன் சொல்கிறார். இன்னொன்று, எம்ஜிஆர் கையில் ஒரு வாட்ச் கட்டியிருப்பார் தெரியுமா உங்களுக்கு? கனமான வாட்ச், நல்லா ஒரு எவர் சில்வர் பட்டை போட்ட மாதிரி ஒரு அப்படி பெருசாக இருக்கும், தடிச்சு இருக்கும்.
சரவணன் கேட்டிருக்காரு, எவ்வளவு விலை உயர்ந்த வாட்சுக்கள்லாம் இருக்குது, இதுவும் விலை உயர்ந்த வாட்சு தான், நீங்கள் கட்டியிருக்கிறது விலை உயர்ந்த வாட்சு தான், ஆனால் இவ்வளவு மொத்தையாக இவ்வளோ பெருசாக கட்டணுமா அப்படிங்கும்போத சரவணன் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இது வந்து என்னுடைய ரசிகர்கள் கை மத்தியிலிருந்து என்னை காக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னாராம். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, என்னை ரசிகர்கள் வந்து அப்படியே சூழ்ந்துக்குருவாங்க. சூழ்ந்துக்கிட்டு அவங்க கையிலேருந்து குலுக்கும் போது அவர்களுடைய நகங்கள்லாம் கைகளில் பட்டு காயம் ஏற்படுவது உண்டு. இந்த இவ்வளோ பெரிய கடிகாரம் அவர் விளக்கி விடும்போது அவர்கள் முகத்தில் படும்போது அவர்கள் நாசுக்காக விலகிடுவாங்க. ஆகையினால நான் கடிகாரத்தை கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இதுவரை யாரும் சொல்லாத ரகசியம் நான் நினைக்கிறேன். வேற நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் சரவணன் சார் சொன்னதுனால இது நான் சொல்கிறேன். இது இன்னொன்றை நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சுற்றுப்பிரயாணமாக போகும்பொழுது ரசிகர்கள்ட்ட எல்லாம் போய் அதெல்லாம் ரூமுக்கு வந்து தங்குவார். அப்போ அவர் கையெல்லாம் காயமாக இருக்கும். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னென்ன இவ்வளோ காயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு, இவ்வளோ காயம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, டேய் பிராண்டிட்டாங்கடா, ஒவ்வொருத்தனும் நகை அப்படி வளர்த்து வச்சுருக்காங்கடா, கையை கொடுக்குறேன் கையை கொடுக்குறேன்னு சொல்லி கையை பிராண்டிட்டீங்கடா அப்படிம்பாரு. ஆக அது ஒரு இயல்பாக தன்னை பாதுகாத்து கொள்ளணும் இப்படிங்கிற ஒரு தந்திரம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது, நடிகர்கள் திலகத்துக்கு தெரியாது. சரி, அப்புறம் இன்னொரு பழக்கம் எம்ஜிஆருக்கு உண்டு. அதாவது அவர் சீட்டாடுவார். சீட்டாடுற பழக்கம் எம்ஜிஆருக்கு உண்டு. படப்பிடிப்பினோட ஓய்வு நேரங்களில் சீட்டாடுவார். ஆனால் பணம் வச்சு விளையாடுறதில்ல. அதுக்கு பதிலாக யார் தோக்குறாங்களோ அவங்க தோக்குறவங்க தலையில் தலகாணியை தூக்கி வச்சுக்கிட்டு நான் தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு உண்டு. இது அவர் வேடிக்கையாக சரவணன்ட்ட சொல்லியிருக்காரு. சரவணனும் அதை சொல்லி நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. அதையும் உங்கள்கிட்ட ஞாபகம். சரி, சரவணனுக்கு எம்ஜிஆர், கமல் எப்படி? கமல் அந்த ஏவிஎம் தோட்டத்தில் அவர் அங்கிருந்து தான் கிளம்புனார். அவருடைய பயணம், கலைப்பயணம் ஏவிஎம்லேருந்து தான் தொடங்கியது. அவங்க ஏவிஎம் வீட்டு புள்ள கமல்ஹாசன். அதை சரவணன் சொல்கிறாரு, அவர் ஒரு வைரக்கல், அந்த வைரக்கல்ல பட்டை தீட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு இருந்தது. அது உயர்வாக உயர்ந்தது.
அதாவது ஆகச்சிறந்த நடிகர், உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய நடிகர்கள்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய நடிகர்கள்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆக உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய நடிகர் ஒரு ஆள் யாருன்னா நம்ம கமல்ஹாசன் அப்படின்னு புகழ்ந்து சொன்னதையும் உங்கள்கிட்ட நான் பதிவு செய்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சியும் சொல்லிடுறேன். ராசாராம், கா ராசாராம், நம்ம டாக்டர் காந்தராஜுடைய அண்ணன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஒரு அமைச்சர்கள், தொழிலாளர் நல அமைச்சராக இருந்தார். அந்த தொழிலாளர் நல அமைச்சராக இருந்த பொழுது ஒரு பிரச்சனை ஏவிஎம்ல தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டது. அதன் காரணமாக ஒரு வேலை நிறுத்தம் நடந்தது. அது சம்பந்தமாக ராசாராமை போய் பார்க்கிறாரு ஏவிஎம் சரவணன். சரவணன், நீங்க வந்து அவரு ராசாராம் சொன்னது, உலகத்திலேயே இல்லை இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பெரிய பணக்காரர்களுடைய பேரெல்லாம் குறிப்பிட்டு, இவங்க மாதிரி நீங்கள் வரணும், அந்த அளவு தகுதியும் திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி வளரணும் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சொல்லியிருக்கிறாரு ராசாராம். உடனே சரவணன், சார் இங்கே ஏதாவது டெட்டால் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன இருக்க என்ன சார், உங்கள் வாயை கழுவி கேட்க சார் அப்படின்னு இருக்காரு சரவணன். என்ன சரவணன் சொல்கிறீங்க அப்படின்னா, சார் அவங்கெல்லாம் எப்பேற்பட்டவங்க, எந்த உயரத்தில் இருக்காங்க, அவங்க மாதிரி நான் ஆக முடியுமா சார்? நான் சாதாரண ஆள் சார், நான் வேணா இந்த சினிமா உலகத்தில் இருக்கிறதுங்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. அப்படி இல்லை சரவணன், இப்போ வாங்க கூட்டிகிட்டு போகிறவங்கள ஒரு நாலு தெருவில் போவோம், நடந்து போவோம். அப்போ அந்த பணக்காரர்கள் போய்ட்டு உங்கள் பேருன்னு சொல்கிறேன், யார் அவங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்க அப்படின்னு ராசாராம் கேட்டதாக ஒரு தகவலை சொன்னவர் நம்ம ஏவிஎம் சரவணன். அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு அவருக்கு சினிமா முரசமும் சினிமா முரசத்தின் சார்பில் அவரது, அதாவது சினிமா முரசத்தின் ஆதரவாளர்களும் சப்ஸ்கிரைபர்களும் இதை வாசிப்பவர்களும் இதை பார்ப்பவர்களும் சார்பாக அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.